சூஃபி வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது சீரியஸ் வந்து நம்ம இப்போ ஆரம்பிக்கிறோம். இந்த சூஃபி வழி மூலியமாக சூஃபியாக்களுடைய வாழ்க்கை முறைகளை, அந்த உன்னதமான அந்த வழிமுறைகளை டீப்பாக பார்க்க ஆராய போகிறோம்னு தான் சொல்லணும். நிறைய அவுலியாக்களுடைய வாழ்க்கை வந்து வெறும் சடங்குகளாக மேலோட்டமாக இருக்குது. மேலோட்டமாக இல்லாமல் அந்த உள்ளார்ந்த வாழ்க்கையை அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிற அந்த வாழ்வியலை பற்றி தான் இனிமேல் நம்ம வந்து இந்த வீடியோக்களில் இந்த சீரியஸில் பார்க்க போகிறோம். இந்த சீரியஸில் இந்த முதல் வீடியோவில் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம் அந்த சூஃபி யார் அப்படின்னா, சூஃபியாக்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கிற முஹைதீன் அப்துல் காதிர் ஜைலானி ரலியல்லாஹு தஆலா அவங்க தான். அவங்க வாழ்ந்த அந்த வழிமுறைகளை, வாழ்க்கை நெறிமுறைகளை பற்றி தான் டீப்பாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முஹைதீன் அப்துல் காதிர் ஜைலானி அவங்க 1977 ஹிஜ்ரி 470 ஜிலானின்னு சொல்லிட்டு இன்றைய ஈரான் அங்கே தான் அவங்க பிறந்தாங்க. அப்துல் காதிர் ஜெயிலானி அவங்க பிறந்த சில ஆண்டுகள்லேயே அவங்களுடைய தந்தை இறந்துடுறாங்க. அதை தொடர்ந்து அவங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட தாயோட அரவணைப்பில் தான் வளர்றாங்கன்னு தான் சொல்லணும். 18 வயசில் அவங்க உயர்கல்வி கற்றுக்கிறதுக்காக பாக்தாதுக்கு வராங்க. அங்கே 7 ஆண்டுகள் பாக்தாதில் தங்கி அவங்க உயர்கல்வி கற்றுக்கிறாங்க. அப்துல் காதிர் ஜெயிலானி அவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா 4 குருமார்கள் இருந்திருக்காங்க. Abul Qasim, Abu Said, Ahmad al Tabriz. Abul Qasim அப்படிங்கிற குரு அவங்களுக்கு நேரடியான குரு கிடையாது. அவங்களுக்கு நேரடியான தொடர்பு இல்லை. அவங்களோட சிந்தனை ஓட்டத்தை மாற்றின ஒரு மானசீகமான குருன்னு சொல்லலாம். ரெண்டாவதாக இருக்க அபு சைத் அவங்க தான் வந்து இவங்களுடைய முதன்மையான ஆன்மீக குருன்னு சொல்லலாம். மூணாவது குருவான அந்த ஹம்மத் அவங்க மூலியமாக தான் கடுமையான ஆன்மீக பயிற்சிகள், அதை தாண்டி சூஃபித்துவத்தோட உள்ளார்ந்த விஷயங்கள் எல்லாமே அவங்க மூலியமாக தான் வந்து அப்துல் காதர் ஜெயிலானி அவங்க வந்து கற்றுக்கிறாங்க. நாலாவது குருவான அல் தப்ரீஸ் மூலியமாக ஆன்மீகத்தோட நெறிமுறைகள், ஒழுக்கங்கள் எல்லாத்தையுமே அங்கேருந்து தான் அவங்க கற்றுக்கிறாங்கன்னு சொல்லணும். 25 வயசில் அப்துல் காதர் ஜெயிலானி அவங்க காட்டுக்கு தவம் செய்ய போகிறாங்க. காரணம் என்னன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, அப்போ பாக்தாதுங்கிற மாநகரம் ரொம்ப அறிவியல் ரீதியாக நல்ல வளர்ச்சியில் இருந்தாலும் மனித வாழ்க்கைக்கும் அந்த கல்விக்கும் இடையில வேறுபாடுகள் நிகழ்ந்துகிட்டு இருந்துச்சான்னு சொல்லணும். கல்வி வந்து அவங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தவும் ஒழுக்க நெறிமுறைகளுக்கும் அது பயன்படாத சூழல்ல அது இருந்திருக்கு. அதுவும் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் அந்த பாக்தாதில் நிறைய அரசியல் மாற்றங்களும் குழப்பங்களும் நிலவிக்கிட்டு இருந்த காலகட்டம்னு சொல்லலாம். பெயர் அளவுல இஸ்லாமிய நகரமாக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வழிமுறைகள் படி மக்கள் வாழாம தவறான வழிகளில் சென்றுட்டு இருந்தாங்க. இது அவங்களுக்கு அப்துல் காதிர் ஜெயிலானி அவங்களுக்கு பெரிய மன உளைச்சலை உண்டாக்குது. தனிமையை நாடி காட்டுக்கு செல்றாங்க. காட்டுக்கு சென்று தனிமையில காட்டுக்கு சென்று 25 வருடம் மக்கள் தொடர்பே இல்லாம உள்நோக்கி பயணத்துல தன் ரப்ப, தன்னை, தன்னிடம் இருந்த குறைகளை எல்லாத்தையுமே அகற்றி தங்கம் போல தன்னை உருவேத்துறதுக்காக அந்த 25 ஆண்டுகள் அவங்க வந்து தனிமையில காட்டுல அவங்க செலவு செய்கிறாங்க. காட்டுல அப்துல் காதிர் ஜெலானி ரஹ்மத்துல்லாஹி ரலியல்லாஹு தஆலா அவங்க செய்த பயிற்சிகள் என்னென்ன அப்படின்னா, கடுமையான மூச்சு பயிற்சிகள், பசியோட நீண்ட நாட்கள் இறை சிந்தனையில இருக்கிறது, இறைவனை 24 மணி நேரம் இறை சிந்தனையில இறை தொழுதல்ல இருந்தது, ரொம்ப கம்மியான தூக்கத்துல தன்னை உணர்தல்ல ஈடுபடுறது இப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையான பயிற்சிகளை அந்த 25 ஆண்டுகள் அவங்க செய்கிறாங்க. இப்படி 25 ஆண்டுகள் தனிமையில காட்டுல பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கனவுல தோன்றி, நீங்க பாக்தாதுக்கு சென்று அங்குள்ள மனிதர்களை நீங்க மேன்மைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உத்தரவு வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆணைக்கிணங்க அவங்க பாக்தாதுக்கு செல்றாங்க. பாக்தாதுக்கு போய் அங்க உள்ள மக்களை பார்த்தா அப்படியே தான் இருக்காங்க மனிதர்கள். நபி போதிச்ச வழிமுறைகளுக்கும் வாழ்க்கை முறைகளுக்கும் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்க வழிமுறைகளுக்கும் சொட்டும் சம்மந்தம் இல்லாம பாக்தாதில் உள்ள மனிதர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்படி மக்கள் வந்து நபியோட வாழ்க்கை முறைக்கும் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்க முறைக்குமான அந்த கேப்பை சரி பண்ணணும், அவங்கள நபி வழிக்கு கொண்டுட்டு வரணும், அந்த உன்னதமான வழிக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொற்பொழிவாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவை எடுக்கிறாங்க. தன் குரு அபு சயீத் அவங்களுடைய கல்வி சாலையில வர மாணவர்களுக்கு கல்வி பயிற்று கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி பாடம் எடுக்கிறது மட்டும் மக்களை நேர்வழிப்படுத்தாது. இருட்டில் இருக்கிற மக்களுக்கு நேர்வழி காமிக்கணும் அப்படின்னா இன்னும் வேகமாக அதை துரிதப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வாரத்தில் 3 நாட்கள் வந்து ஆன்மீக சொற்பொழிவுகள் ஆற்ற முடிவெடுக்கிறாங்க. வெள்ளி காலை, ஞாயிறு காலை, செவ்வாய் இரவுன்னு சொல்லிட்டு இந்த வாரத்தில் 3 நாட்களை அவங்க தேர்ந்தெடுத்து உள்ள தூய்மை, பாவ மன்னிப்பு, இறை அச்சம் அப்படிங்கிற தலைப்புகளில் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படி சொற்பொழிவு ஆட்டும் போது நாட்கள் ஓட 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 சொற்பொழிவை கேட்கும் போது மக்கள் வந்து அந்த ஆன்மீக சொற்பொழிவை கேட்கும் போது மக்கள் வந்து பரிசுத்தமாகறாங்க. அதை கேட்டுட்டு வாழ்க்கையில் அதை வாழும் போது அதே நிலையில் இல்லாமல் திரும்பி பழைய நிலைக்கு அவங்க போயிடுறாங்க. அப்போ இந்த சொற்பொழிவுனால பலன் இல்லைங்கிறத ஒரு நாள் உணர ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு இறை உதிப்பு ஒன்று தோன்றுது. அப்போ உதிச்ச அந்த இறை உதிப்பு தான் பல கோடி நபர்களை சரியத்து சட்டத்துக்குள்ளே கொண்டு வரதுக்கான அந்த உதிப்புங்கிறது அப்போ அவங்களுக்கு தெரியல. வெள்ளிக்கிழமை ஆற்ற அந்த ஆன்மீக உரையை ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒவ்வொரு நபர்கள்ட்டையும் எப்படி உங்களுக்கு இன்புட்டாக ப்ராசஸ் ஆச்சுன்னு கேட்குறாங்க. செவ்வாய்க்கிழமை இரவு அவங்கள பேச விட்டுட்டு திரும்பி அவங்கள வந்து தங்க வச்சு ஆன்மீக பயிற்சிகளும் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கொடுத்த சில ஆன்மீக பயிற்சிகள் என்ன அப்படின்னா, முதல்ல எப்படி உட்காரணும், நீண்ட நேரம் அசையாமல் எப்படி உட்காரணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பிறகு மூச்சை எப்படி ஒழுங்குபடுத்தணும், சீரான அமைதியான ஆழமான மூச்சோட்டத்தை எப்படி கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறத பற்றியும் பேசுகிறாங்க. அப்படிங்கிறத பற்றியும் பயிற்சி கொடுக்குறாங்க. மூச்சு சீரான நிலைக்கு போகும்போது இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்ச பாவங்களை நினச்சி பாவ மன்னிப்பு செய்யணும் அப்படிங்கிற வழிமுறைகளை கொண்டுட்டு வராங்க. அந்த நிலையில நம்ம பாவத்தை நினைவுல கொண்டு இன்னுமே அந்த பாவம் செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிற அந்த உறுதிமொழியையும் மன ரீதியாக அவங்க ஏற்படுத்த வைக்கிறாங்க. பிறகு நம்மளுடைய மனசை முழுசாக இறைவனுடைய நிலையில நிலைநாட்டி மனசையும் உடலையும் பக்குவப்படுத்துகிறாங்க. சொற்பொழிவுக்கு அப்புறம் இந்த பயிற்சி மூலியமா இவங்க கொடுத்த சில மாற்றங்கள் ஆன்மீக பயிற்சி மூலியமா கலந்து கொண்ட நபர்களுடைய மனநிலைகள் வந்து சீராகிறத இவங்களால காலப்போக்கில் பார்க்க முடிஞ்சுச்சு. பயிற்சி எடுத்துட்டு சம வாழ்க்கையில் போய் வாழும் போதும் அவங்களுக்குள்ள அந்த மனமாற்றம் இல்லாமல் அந்த சரியத் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே அந்த இறைத்தன்மையை உணர்றத இந்த சில சில பயிற்சி முறைகள் மூலியமாக அவங்க மாற்றம் ஏற்பட்டதை அவங்க உணர்ந்தாங்க. இதை மாதிரி சிறிய பயிற்சிகள் பண்ணி அவங்க ஒழுக்கமாக அதை பயிற்சியாக்கி வாழ்க்கையில் மேன்மைப்படும் போது இறை நாட்டத்துக்குன்னு சில பேர் வரவங்களுக்கும் அடுத்த கட்ட ஆன்மீக பயிற்சிகள் எல்லாத்தையுமே அவங்க கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னு தான் சொல்லணும். இந்த பயிற்சி பெற்றவங்க எல்லாமே இந்த மன தூய்மையோட நபி சொன்ன அந்த சரியத் கட்டுப்பாடுக்குள்ள பாக்தாதில் இருக்கிற நிறையா மனிதர்கள் வாழ ஆரம்பிச்சாங்க. இந்த தொடக்கம் தான் காதிரியா தரிக்காவுடைய முதல் கட்டம்னு சொல்லலாம். இந்த சரியத்துலேருந்து இந்த தரீக்கத்துக்கு மாறின அந்த முதல் கட்டம் இந்த காதிரியா தரிகா இப்படி தான் உருவு பெற்றுச்சுன்னு சொல்லலாம். தரீக்கா ஆரம்பிச்சதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, நபி சொன்ன வாழ்க்கை வழிமுறைகளுக்கு சம்பந்தமே இல்லாமல் மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருந்தவங்களை சரியத்துங்கிற ஒழுங்குமுறைக்குள்ள கொண்டுட்டு வந்து நபி சொன்ன வழிமுறைகளை நேர்த்தியாக வாழ்ந்து இறைவனை அடையிறதுக்கான பாதை தான் தரிக்கா வந்து உருவாக்கப்பட்ட நோக்கமாக இருந்துச்சு. தரிக்காங்கிறது சில பேர் சொல்கிற மாதிரி போனாம்போக்குக்கு ஆரம்பித்து இஸ்லாத்துக்கு சம்மந்தம் இல்லாததையும் குரானில் சொல்லப்படாததையும் நடத்திக்கிட்டு இருக்காங்க, இது வந்து தவறான வழி அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறவங்க. உண்மை என்ன அப்படின்னா, நபியோட நேசத்தை மனசில் விதைச்சு நபி சொன்ன வழிமுறைகளை உணர்தல் ரீதியாக பின்பற்றி சரியத் ஒழுங்குக்குள்ள அவங்கள கொண்டு வர மிகப்பெரிய தியாகம் தான் அந்த தரீக்காங்கிறது. இந்த தரீக்கா வழியில பல நூற்றுக்கணக்கானவர்கள் இல்லை, பல கோடிக்கணக்கானவர்கள் அந்த இறைவனை தனக்குள்ள உணர ஆரம்பித்தாங்க. சடங்குகளாக இல்லாமல் அந்த உணர்தலோட வாழ்க்கையை ஒவ்வொரு செகண்டையும் அவங்க வாழ ஆரம்பித்தாங்கன்னு தான் சொல்லணும். மொஹிதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய வாழ்க்கை முழுசும் வந்து பார்த்தோம் அப்படின்னா தியாகத்தால் தான் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். 25 ஆண்டுகள் காட்டில் தனிமையில் தன்னை கடுமையாக வருத்தி மனசை ஒளிநிலைப்படுத்தி நப்சை அடக்கி இச்சா சக்தி மூலியமாக இறை ஆற்றலை வளர்த்தாங்கன்னு தான் சொல்லணும். வளர்த்த அந்த ஆற்றலை மக்கள் நேர்வழிப்படுத்த அதை அர்ப்பணிச்சாங்கன்னு தான் சொல்லணும். மொஹிதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி அவங்க செய்த தியாகத்தால் சரியத்தை புத்துணர்ச்சி பெற்றுச்சுன்னு தான் சொல்லணும். அதனால தான் தீனுக்கு ஒளி ஊட்டியவர் என்று அவங்கள வந்து சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அப்புறம் உயர்ந்த இடம் ஒருத்தங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது மொஹிதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி அவங்களுக்கு தான். இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம படிப்பினை எடுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, முழுமையான இறை சரணாகதி, மன தூய்மை, இறை நினைவு, மனித சேவை, உலக ஆன்மீக சமநிலை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற 72 தரீக்காக்கும் தலைவர் யார் அப்படின்னா மொஹிதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி அவங்க தான். இந்த தரீக்காங்கிறது வழிமுறைகள்னு சொல்லலாம். இறைவனை அடையிறதுக்கான வழிமுறைகள் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு சூஃபியாக்கள் வடிவமைச்சிருக்காங்க. அந்த 72 தரீக்காக்கும் அந்த வழிமுறைகளுக்கும் தலைவர் யார் அப்படின்னா நம்ம மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவங்க தான். அதனால தான் அவங்க குத்துபு அப்படின்னு சொல்லுவாங்க. குத்துபு அப்படின்னா அவுலியாக்களுடைய தலைவர், சூஃபியாக்களுடைய தலைவர் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் மேலோட்டமாக அவங்களுடைய ஆன்மீக வழிமுறைகள் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்த்தோம். இந்த வழிமுறைகள் படி தான் இன்னைக்கு எல்லா தரீக்காக்களும், இஸ்லாமிய தரீக்காக்கள் எல்லாமே, sufism எல்லாமே நடைமுறையில் இருக்குது. நம்மளும் அவங்க வாழ்ந்த வழிமுறைகளில் எடுத்து நம்ம வாழ்க்கையில் பின்பற்றி அந்த இறை பொருத்தத்தை நம்ம எல்லாரும் பெறணுங்கிறது இந்த வீடியோட ஒரு நோக்கமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இந்த சூஃபி வழி சீரியஸில் இன்னொரு சூஃபியாக்களுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கலாம். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள்.